ஷபாபுன் முஸ்தகீம், நேரான பாதையில் இருக்கும் இளைஞர்களுடைய பண்புகளில் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா அடுத்து சொல்லுகிறார்கள், நல்ல குணங்களும் பண்புகளும் உடையவர்களாக இந்த இளைஞர்கள் இருப்பார்கள். அதாவது தங்கள் குணங்களை சீர்திருத்திக் கொள்வார்கள், தங்கள் வாழ்க்கையில் மார்க்கத்தை நிலைநிறுத்துவார்கள். யாருடைய வாழ்க்கையில் மார்க்கம், அல்லாஹ்வுடைய தீன், அல் இஸ்லாம், அஸ்-சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை முறை இதெல்லாம் இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில்தான் குணங்கள் சீர்திருத்தப்பட்டு நல்ல ஒழுக்கமும் பண்புகளும் இருக்கும். ஷேக் உசைமீன் அடுத்து எழுதுகிறார்கள், மென்மையும் கருணையும் பெருந்தன்மையும் உடைய உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவருடைய அணுகுமுறையில் மென்மை, நளினம், மனிதர்கள் மக்கள் எல்லோரிடமும் கருணையோடு உள்ள அணுகுதல், இன்னும் பெருந்தன்மை, விசாலமான உள்ளம், விட்டு கொடுத்தல் போன்ற பண்புகள் இருக்கும். கண்ணியமான மனமுள்ளவர்களாக, பரிசுத்த இதயம் கொண்டவர்களாக, மிகவும் பொறுமை உடையவர்களாக இருப்பார்கள். நற்குணங்களிலும் ஒழுக்கங்களிலும் ரொம்ப மிக முக்கியமானது இந்த பண்புகள். உள்ளத்திலும் செயல்களிலும் கண்ணியம், உள்ளத்தில் தூய்மை, பரிசுத்தமான எண்ணம், உலக ஆதாயமோ மற்றவர்கள் கேடு நினைக்க வேண்டும் என்றோ அல்லது தனக்கு புகழ்ச்சி பெருமை கிடைக்க வேண்டும் என்றோ அல்லது தன்னுடைய சுய லாபத்திற்காக நலனுக்காக மக்கள் யார் என்ன நிலை ஆனாலும் சரி எனக்கு இது தேவை என்கிற எண்ணமோ அவர்களுக்கு இருக்காது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே உள்ள பல பிரச்சனைகளை பார்க்கும்பொழுது இவர்கள் பொறுமையோடு அணுகுவார்கள். அவரிடம் இந்த பண்பும் குணமும் இந்த பொறுமையின் காரணமாக இருக்கும். சபுரு அவருடைய தனித்தன்மையாக இருக்கும். ஷேக் உசைமீன் அடுத்து எழுதுகிற அதே சமயம் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொறுமை இருக்கும், அதே நேரத்தில் முடிவுகளை எடுக்கிற விஷயத்தில் உறுதியான தீர்க்கமான முடிவு இருக்கும். அவர்களிடம் ஒரு வித குழப்பமோ தடுமாற்றமோ என்ன செய்வது ஏது செய்வது என்கிற ஒரு நிலையோ இருக்காது. முடிவு எடுக்கும்போது மார்க்கத்தின் சட்டத்துக்குட்பட்டு மார்க்க வழிமுறையை தெரிந்து கொண்டு அவர்கள் முடிவுகளை எடுப்பார்கள். ஆகவே அவரிடம் ஒரு தெளிவு இருக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை வீணாக்க மாட்டார்கள். ஒரு நன்மையை ஏவவோ தீமையை தடுக்கவோ ஒரு நன்மையை செய்யவோ அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தர்ப்பங்களை அவர்கள் பயன்படுத்துவார்கள். எப்போதெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதோ அதை வீணாக்க மாட்டார்கள். நேரத்தை வீணாக்குவதோ வாய்ப்புகளை வீணாக்குவதோ இந்த இளைஞரிடம் இருக்காது. ஏன்னா இவர்களுக்கு அந்த குணமும் பண்புகளும் நேர்த்தியாக இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு தங்கள் கட்டுப்பாட்டை இழந்து விட மாட்டார்கள். அறிவையும் நிதானத்தையும் கடைபிடிப்பார்கள். எதிலே ஒரு ஆத்திரத்தோடு வேகத்திலே என்ன செய்கிறோம் என்பதை பற்றி யோசிக்காமல் முன் யோசனை இல்லாமல் அவசர புத்தியோடு இவர்கள் இருக்க மாட்டார். இவரிடம் பொறுமை இருப்பதால் அவசர புத்தி இருக்காது.
இவரிடம் நிதானம் அதனால் இருக்கும். ஆகவே அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இல்மோடு செய்வார்கள். அவர்களுக்கு மார்க்க சட்டங்களை பற்றி விளக்கம் இருக்கும். ஒரு விஷயத்தில் அவர்களுக்கு ஒரு சட்டம் தெரியவில்லையா, இப்போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்வது என்று அவர்களுக்கு குழப்பம் இருக்கிறதா, அவர்கள் உடனே அதை முன்னெடுக்க மாட்டார்கள். அது விஷயத்தில் தைரியமாக, ஒரு துணிச்சலாக, அல்லது பின்விளைவுகளை பற்றி எந்த யோசனையோ எதுவுமோ இல்லாமல் இறங்க மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? இதற்கு கல்வியாளர்கள், உலமாக்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அதை பார்ப்பார்கள். அதிலே நன்கு தெளிவு பெற்று அதற்கு ஏற்றவாறு சட்டங்களை தெரிந்து மார்க்க வழிமுறைப்படி தான் அவர்கள் நடந்து கொள்வார்கள். அந்த குணம் அவரிடம் இருக்கும். ஆகவே உணர்ச்சி வசப்படுதல், ஆத்திரப்படுதல் அல்லது வார்த்தை விட்டுவிடுதல், இந்த போக்கு அவர்களிடம் இருக்காது என்று ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா இந்த இளைஞர்கள் நல்ல குணங்களும் பண்புகளும் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்கிறார்கள். ஆக மார்க்கம் என்பது வெறும் கொள்கை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல ஒருத்தருடைய அகீதாவை சீர்திருத்திக் கொள்வதோ மார்க்கம் ஒருத்தரை விட்டுவிடாது. அவருடைய செயல்கள், குணாதிசயங்கள், அவருடைய அணுகுமுறைகள் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் மார்க்கம் தலையிடுகிறது. இந்த விஷயத்தையெல்லாம் இந்த இளைஞர்கள் ஷபாபுன் முஸ்தகீம் என்கிற வகையில் இருக்கக்கூடிய இந்த நேரான பாதையில் இருக்கும் இளைஞர்களிடம் இதற்கு தெளிவு இருக்கும். ஆகவே நல்ல ஒழுக்கங்களும் குணங்களும் நல்ல அணுகுமுறைகளும் அவரிடம் இருக்கும் என்று இங்கே நமக்கு குறிப்பிடுகிறார்கள்.